Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். இதோ திறந்திருக்கிற வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனாலும் பூட்ட முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதித்தது யாராலையும் அந்த ஆசீர்வாதத்தை தடை பண்ண முடியாது. ஏன்னா ஆசீர்வாதத்தது கர்த்தர். இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னவென்றால், உன்னுடைய ஆசீர்வாதத்தை யாராலும் தடை பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆசீர்வாதம் தேவனால பெற்ற ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு ஆசீர்வாதத்தை நிறைய பேர் வந்து எப்படியானா கெடுக்கலாம் என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை யாராலையும் தடை பண்ணவே முடியாது. கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதித்தது உண்மை, உன்னை ஆசீர்வதித்தது உண்மை, உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்தது உண்மை. ஏன்னா திறந்திருக்கிற வாசல் உன் கண்களுக்கு முன்பதாக ஏசப்பா வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. போன வருஷம் தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாமே இந்த வருஷம் உனக்கு கர்த்தர் திறந்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க நம்ம ஒரே ஒரு வேலை செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், இடைவிடாமலும் கர்த்தருடைய சமூகத்துல விழுந்து நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். தேவன் இன்னைக்கு உன்னோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், இதோ திறந்திருக்கிற வாசல் உன் கண்களுக்கு முன்பதாக நான் வைத்திருக்கிறேன், அது ஒருவனாலும் பூட்ட முடியாது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வார்த்தையில் ஏழு ஆசீர்வாதங்கள் உங்க சிரசின் மேல இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.